Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி புதுசாக வாங்கின மண் பாத்திரத்தை எப்படி பழக்கிறது, உடனே ஒரே நாளில் எப்படி யூஸ் பண்ணணுன்னு பார்க்குறோம். அரிசி கழுவுன தண்ணி அல்லது கஞ்சி, சோறு வடித்த கஞ்சி அதில் வந்து ஒரு அரை நாள் ஊற போட்டு வைக்கணும். மண்சட்டியை போட்டு நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஊற போட்டு வைக்கணும். இன்னும் அரை நாள் ஊற போட்டுக்க நல்லா ஊறிடுது. கழுவி எடுத்துக்கணும். மண் பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அடுப்பை பற்ற வச்சு அடுப்பை பற்ற வச்சுட்டு நான் நூறு கிராம் அளவு அரிசி மாவு, எந்த பச்சை அரிசி மாவு புழுங்கரிசி மாவு எந்த மாவாக இருந்தாலும் சரி, நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு நல்லா அந்த மாவு எல்லா இடமும் படுற மாதிரி கிண்டி கிண்டி நல்லா பொங்குற அளவு மூணு தடவை காய்ச்சணும். அரிசி மாவு நல்லா எல்லா பா மண் பாத்திரத்தில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு நல்லா காய்ச்சிட்டு மாவு எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகணும். மாவு பாத்திரத்தில் எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி இருக்கிறதுனால மூடியிலே அந்த கஞ்சியை லைட்டாக தடவிக்கிறேன். இந்த மண் பாத்திரத்தை எடுத்து மெதுவாக கீழே வச்சுட்டு தண்ணி நல்லா ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி எல்லா பக்கமும் நல்லா ஒன்றா தேய்ச்சி விட்டுட்டு இந்த தண்ணியை மேலே கீழே ஊற்றிடணும். பாத்திரத்தில் நல்லா தண்ணி விட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்து நல்லா தேய்க்கணும்.
தேய்ச்சி கழுவிட்டேன். இதே மாதிரி ரெண்டு தடவை தண்ணி ஊற்றி நல்லா தேய்ச்சி கழுவணும். தண்ணி ஃபஸ்ட்டு ஒரு டைம் தண்ணி ஊற்றி கழுவியாச்சு. திருப்பி ரெண்டாவது ஒரு தடவை நல்லா மூணு தடவை தண்ணி ஊற்றி நல்லா தேய்ச்சி கழுவிட்டேன். தண்ணியை தூர ஊற்றிட்டு திருப்பியும் பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நல்லா மூணு தடவை கழுவி விட்டு திருப்பி பாத்திரத்தை அடுப்பில் வச்சு பாத்திரம் நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு நெய், உங்களுக்கு நெய் இல்லாட்டி தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நெய் பாத்திரத்தை நல்லா எல்லா இடம் போடுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். நான் ரெண்டு ஸ்பே டேபிள் ஸ்பூன் தேங்காய் திருவி வச்சுக்கேன். அந்த தேங்காய் போட்டு நல்லா அதில் வறுக்கணும். தேங்காய் துருவலும் இந்த நெய் பாத்திரத்தில் எல்லா இடமும் போடுற மாதிரி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு வதக்கணும். நான் தேங்காய் துருவல் எல்லா இடமும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நல்லா வறுத்தாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணி விடலாம். இந்த தேங்காய் துருவலை ஆற விட்டு செடியில் போடணும்னா போட்டுடலாம், நல்லா வேறு இருக்காது. எடுத்துகிட்டு திருப்பி ஒரு தடவை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவணும், வாஷ் பண்ணணும். இதே மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்து நல்லா தேய்ச்சி தண்ணியை தூர ஊற்றிட வேண்டியதான். பாத்திரம் நல்லா காய விட்டு கொஞ்சம் காயணும். நான் வீடியோக்காக காய கொண்டு வைக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெயை தடவி வச்சுட்டேன்னா உடனே யூஸ் பண்ணலாம். அந்த மண் பாத்திரத்தை ஒரே நாளில் யூஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், சூப்பராக மண்பானை ஒரே நாளில் யூஸ் பண்ண மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சு நீங்களே இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக மண் பாத்திரம் வாங்கினா இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Manish கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். Thank for வாட்சிங்.